பிரான்ஸ் உட்பட 5 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் சிறுவர்களுக்கு ஆபத்தான உள்ளடக்கத்தை இணையத்தில் அணுகுவதை தடுக்கும் புதிய சோதனையை செயல்படுத்தும் முடிவை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. இந்த யோசனை ஒவ்வொரு நாட்டின் தேவைகளுக்கேற்ப தனிப்பயனாக்கப்பட்ட ஆன்லைன் வயது சரிபார்ப்பு விண்ணப்பத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. பிரான்ஸ், கிரீஸ், ஸ்பெயின், டென்மார்க் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளில் இந்த பரிசோதனை நடைமுறைக்கு வரும். இந்த சோதனை தனிப்பட்ட தகவல்களை பகிராமல் பயனர்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்பதை எளிதாக நிரூபிக்க உதவும். இதன் மூலம் ஆபத்தான அல்லது வயதுக்கு ஏற்ற அல்லாத உள்ளடக்கத்தை சிறுவர்கள் அணுகுவதை தடுக்க முடியும். இந்த திட்டத்தை பிரான்சில் செயல்படுத்துவதற்கு டிஜிட்டல் விவகாரங்களுக்கான அமைச்சர் ஆதரவு வழங்கியுள்ளார். இதற்கான ஆதரவு சமூக வலைதளங்களில் சிறுவர்களுக்கு எதிரான உள்ளடக்கங்களை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டது. ஜூன் மாதத்தில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் 15 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சில மாதங்களுக்குள் இந்த நடவடிக்கைகள் அமுல்படுத்தப்படாவிட்டால் அவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சமீபத்திய ஆய்வுகள் இளைஞர்களின் ஆரோக்கியத்திற்கு சமூக ஊடகங்கள் தீங்கிழைக்கும் என்பதை நிரூபித்துள்ளன. இத்தகைய உள்ளடக்கங்களை பகிர்ந்துள்ள தளங்கள், குறிப்பாக டிக்டாக், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் தற்போது பிரசல்ஸ் விசாரணையில் உள்ளன. இந்த புதிய பரிசோதனை கட்டுப்பாடுகளை பரிசோதிக்க ஆரம்பிக்கும். இது சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு ஆபத்தான உள்ளடக்கங்களை விலக்க இணையத்தில் பாதுகாப்பான பயன்பாட்டை உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.